வணக்கம். ஏலியன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வேற்றுக்கிரக மனிதர்களை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பேச வந்திருக்கோம். தொடர்ந்து இந்த ஏலியன்கள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து அமெரிக்காவில் நிறைய மக்களுக்கு வந்து மனசுக்குள்ள எழுந்துகிட்டே இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய கிராமங்களுக்கும் சரி, நிறைய நகரங்களுக்கும் சரி, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வர்றதில்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு அடிப்படையான விஷயமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேய் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இங்க ஒரு மர்மமான ஒரு விஷயமா இருக்கும். சாமி அப்படின்னு சொல்லக்கூடியது கூட ஒரு சிலருக்கு வந்து மர்மமா இருக்கு. ஆனா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏலியன்கள், பறக்கும் தட்டுகள் அப்படின்றது வந்து இவங்களுக்கு ரொம்பவே ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ரொம்பவே அமானுஷ்யமான ஒரு விஷயமா இருக்கு. இதை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தொடர்ந்து வந்து யாராவது ஒருத்தர் ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒருக்க இந்த உலகத்துல, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அமெரிக்காவில வந்து நான் வந்து பறக்கும் தட்டை பார்த்தேன், பறக்கும் தட்டை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த பறக்கும் தட்டு அப்படிங்கிறது ஏலியன்களோட வாகனமா கருதப்பட்டுட்டு இருக்கு. அதாவது UFO அப்படின்னு சொல்லுவாங்க, அன்நோன் ஃபிளையிங் ஆப்ஜெக்ட், அதாவது என்னன்னே தெரியாத உழவக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறத இது தமிழ்ல பொருள். இந்த பறக்கும் தட்டானது அடிக்கடி வந்து பூமிக்கு வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை வந்து அமெரிக்கா இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஏலியன்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிட்டு இருக்காங்க. நமக்குமே தோணுது கண்டிப்பா ஏலியன்கள் இருப்பாங்க, ஏதோ ஒரு கிரகத்துல பலாயிரக்கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகத்துல அவங்க வாழ்றதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கு. ஆனா அவங்க பூமிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கறத நம்மளால ஏத்துக்கவே முடியாது. ஆனா அமெரிக்காவில் இருக்க மக்கள் என்ன சொல்றாங்க, ஏலியன்கள் இங்கதான் இருக்காங்க, பக்கத்துல தான் இருக்காங்க, அந்த பக்கத்து தெருவுல மூணாவது வீட்டுல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையிலே அவங்க இருந்துகிட்டே இருக்காங்க. அடிக்கடி இவங்க சொல்றது என்னவா இருக்கு அப்படின்னா, பறக்கும் தட்டை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சூரிய கிரகணம் நிகழ்ச்சியில நேத்து அப்பவே என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து வானத்தை வந்து வீடியோ பிடிச்சிட்டே இருந்திருக்காங்க. நிறைய பேர் தொலைநோக்கின் மூலமா பார்த்துட்டு இருக்காங்க, வீடியோவும் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்படி தொலைநோக்கி மூலமா பார்த்துட்டு இருந்த சமயத்துல மேகத்துக்கு நடுவுல ஏதோ ஒரு விமானம் மாதிரி, அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பாக்குறதுக்கு விமானம் மாதிரி தான் இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இது வந்து ஒரு பறக்கும் தட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சருன்னு போய் மேகத்துக்குள்ள போயிட்டு மறைஞ்சு போயிருது, இது வெளியே வரவே கிடையாது. இதை பார்த்த அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க வாசிகள் எல்லாம் என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஏலியன்களோட பறக்கும் தட்டு தான், ஏலியன்கள் இங்கதான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சூரிய கிரகணம் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லி வானத்தை பார்த்தவங்களுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நிகழ்ந்தது வந்து பாத்தீங்கன்னா, அதை வச்சு என்ன பண்றாங்க, அதை வீடியோ எடுத்து நிறைய இடங்கள்ல வந்து போட்டுட்டு இருக்காங்க. முக்கியமா எக்ஸ் வலைதளத்துல இந்த வீடியோவானது ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. ஒரு இதே இவங்களே கிரியேட் பண்ணாங்களா, இல்ல தற்செயலா மாட்டினதா, இல்ல ஏதாவது அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருள் எது பறந்து போயிருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இது ஏலியனோட வாகனம் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா அடிச்சு கூறி என்ன பண்றாங்க, எக்ஸ் வலைதளத்துல இதை போட்டு விட்டாங்க. அதுவுமே ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சில வீடியோக்களில் கேட்டிருப்போம், ஏலியன்கள் இருப்பது உண்மையா இருந்தா அது ஏன் இந்தியாவுக்கு வரமாட்டேங்குது? அந்த மாதிரி நான் இந்த இடத்துல பறக்கும் தட்டை பார்த்தேன், இந்த மாதிரி நான் தேனியில வந்து ஒரு இடத்துல பறக்கும் தட்டை பார்த்தேன், மதுரையில பறக்கும் தட்டை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்றது இல்லை. உதாரணத்துக்கு சென்னையில கூட அப்படி யாருமே சொல்றது கிடையாது. ஆனா அமெரிக்கால மட்டும்தான் இவங்க என்ன பண்றாங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொதுவா அவெஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சுல, Avengers Endgame, Infinity War அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான இதெல்லாம் வந்துச்சுல. இவங்களை பொறுத்த வரைக்கும் உலகம் என்பது அமெரிக்கா மட்டும்தான். அவங்கெல்லாம் நம்ம நாட்டையோ இல்லை வேற எந்த நாட்டையுமே காமிச்சிருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு சவுத் ஆப்பிரிக்காவில வாழக்கூடிய மனிதர்கள் மாதிரி யாரையுமே அவங்க காமிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அவெஞ்சர்ஸ் வந்து உலகத்தை காப்பாற்ற போறேன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே எங்க எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவில மட்டும் தான் எடுக்கப்பட்டிருக்கும். அப்ப இந்த அமெரிக்க மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான் மிகப்பெரிய ஒரு உலகம், மற்ற இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்களா? அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, அடிக்கடி இங்க வந்து பறக்கம் தட்டு வந்துச்சு, ஏலியன்கள் வந்துச்சு அப்படின்னே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளோட முடிவா என்ன கூற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏலியன்கள் இருக்காங்க, கண்டிப்பா இருக்காங்க. அவங்கள நம்மளால பார்க்க முடியாது. அப்படி பார்க்கணும் அப்படின்னா அதற்கான அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நம்ம கிட்ட கிடையாது. அவங்க பூமிக்கு வந்ததா சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அது எதற்குமே ஆதாரம் கிடையாது. அப்ப ஆதாரம் இல்லாத அந்த விஷயத்துங்களை நம்ம அவ்வளவு எளிதில் நம்பவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரிதான் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே அமெரிக்க மக்கள் என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து நாங்க ஏலியன்களை பார்த்தோம், பறக்கத்தட்டை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன? ஏலியன்கள் உண்மையிலேயே பூமிக்கு வந்துட்டு போயிருப்பாங்களா? இந்த பறக்கும் தட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் நிறைய பேர் பார்த்ததா சொல்றாங்கல்ல, அதெல்லாமே உண்மையா இருக்குமா? உங்களோட கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.